நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் சிம்ம ராசியில் பிறந்த நண்பர்களே, கொஞ்சம் ரிஸ்க் தாங்க, ஆனா பெரிய வெற்றி கிடைக்கும். ஆமா, மயிரிழையில் உயிர் தப்பினேன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு செகண்ட்ல, அந்த ஒரு நொடியில உங்களுக்கு வாழ்க்கை கிரகங்கள் நடத்த போகும் மாற்றங்களும் கிடைக்க போகும் யோகங்களும். ஆனா கொஞ்சம் ரிஸ்க் தான், ஆனா பெரிய வெற்றி கிடைக்க போகும். பொங்கலுக்கு முன்பாக நவ கிரகத்தின் மூலமாக உங்களுக்கு நடக்க போகும் பலனை இன்றைய ஒரே பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சிம்ம ராசியில் பிறந்த நண்பர்களே, 2024 பொறுத்தவரை உங்களுடைய ராசியில் பெரிய வருட கொள்கைன்னு சொல்லக்கூடிய சனியோ ராகுவோ கேதுவோ குருவோ கிடையாது. ஆனா சனி பார்வை உங்களை சிம்மத்திற்கு நேரடி 7ஆம் வீடு கும்பம். அந்த கும்பத்திலிருந்து சனிவன் உங்களை பார்த்து கொண்டிருந்தார். ஆனா அந்த 2024 என்ன ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா, ஜூன் மாதம் vakram அடைஞ்சார். ஸோ அதனால சனிவனுடைய பெரிய கெடுபலன் உங்களுக்கு நடக்காமல் போனது. இந்த நவம்பர் 15 வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறார். ஸோ அதனால கூடுதல் கவனம் உங்களுக்கு தேவை. அது எதுல இருக்கணும்னா உடல் ரீதியான ஆரோக்கியம், தேவையில்லாத உணவு முறைகள் மற்றும் தூக்கத்தை தொலைச்சிட்டு வேற வேலையை பார்க்கறது, மற்றவர்களுக்காக பொறுப்பேற்பது, வாக்கு கொடுத்து மாட்டிக்கிறது. ஸோ இதுல எல்லாமே நீங்க கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். சரி, இப்போ மற்ற நல்ல பலனை எதுங்கிறத நம்ம பார்த்துருவோம், சரிங்களா? ஸோ எடுத்தவொடனே என்னப்பா ஒரு பயமுறுத்துற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரே அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்களுடைய விழிப்புணர்வுக்காகத்தான் அந்த முதல்ல சொல்லக்கூடிய விஷயம். சரி, இப்போ உங்களுடைய சிம்மராசியை பொறுத்தவரை முதல்ல 2ல கேதுவான் அமர்ந்திருக்கிறார். பொங்கலுக்கு முன்பு வரை கேதுவனுடைய பயிற்சி ராகுவோட பயிற்சி கிடையாது. ஸோ 2ல் இருக்கக்கூடிய கேது குடும்ப ரீதியான, தன ரீதியான, வாக்கு ரீதியான ஒரு நன்மைகள் கொடுக்கிறாரு. முக்கியமா ஒரு 3 துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, சிம்மராசிக்காரங்களுக்கு நன்மையே நடக்கும். அந்த 3 துறை மருத்துவம், ஆன்மீகம் மற்றும் கல்வி. இந்த துறையில் இருக்கக்கூடியவங்க நல்ல யோகம் உண்டு. வெளிநாடு சம்பந்தமான முயற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு, நல்ல ஒரு யோகம் உண்டு, நல்ல லாபங்கள் உண்டு. ஸோ இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களுக்கு மருத்துவத்துறையிலோ, ஆன்மீகத்திலோ, கல்வித்துறையிலோ அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட துறைகளிலோ வேலை கிடைப்பது உறுதி, சரிங்களா? இன்னொரு பக்கம் பூர்வீக சொத்து, குடும்ப சொத்து தகராறு முடிவடைந்து அந்த சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் 10ல் உங்களுடைய சிம்மத்திற்கு 10ஆம் வீடான ரிஷபத்துல குருபான் இருக்கிறார். அந்த குரு vakram அடைந்திருக்கிறார். வக்ர குருவின் பார்வை கேதுவுக்கு இருக்குது. அதனால 10ஆம் வீடு கடமை செய்யும் தொழிலை குறிப்பது. அந்த விதத்தில் உங்களுடைய வேலை குடும்ப சொத்திற்காக போராடி கொண்டிருந்தால் அந்த சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். அல்லது பூர்வீக சொத்தை நீங்கள் உருவாக்கி கொடுப்பீர்கள் உங்களுடைய சந்ததியர்களுக்கு.
ஆமாங்க, ஒரு சொத்துக்கள் விஷயத்தை நீங்கள் உங்களுடைய சந்ததிகளுக்கு உருவாக்கி கொடுப்பீங்க. ஸோ இடம் நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அதே நேரத்தில் சொத்துக்கள் வாங்கலைனாலும் குடும்ப ரீதியான உங்களுடைய பிள்ளைகளுக்கோ கூட பிறந்த உறவுகளுக்கோ கூட பிறந்த உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கோ திருமணம் அல்லது முக்கியமான அவர்களுடைய வீட்டு விசேஷங்களை நீங்க தலைமை ஏற்று நடத்தி முடித்து உங்களுடைய கடமையும் பொறுப்பையும் அங்கே நிரூபித்து காட்டி விடுவீர்கள். அந்த விதத்தில் உங்களுக்கு ஒரு கடமை தீரும். ஸோ எப்படி பார்த்தாலும் ஒன்று சொத்தை உருவாக்கி கொடுப்பீங்க அல்லது அவர்களுக்கு நடக்க வேண்டிய ஒரு காரியத்தை நடத்தி முடித்து கொடுப்பீர்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு இருக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு. ஸோ கடமை எப்படினாலும் உங்களுக்கு முடியுதுங்க. இன்னொரு பக்கம் இந்த 7ல சனிவான் இருக்கிறாரு சொன்னேன். சனிவானுடைய நேரடி 7ஆம் பார்வை உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. 7ல சனிவான் ஆட்சி பெற்று அமர்வது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சரியான ஒரு வேலை தொழில் கிடைக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும். வாழ்க்கை துணையோடு நீங்க ரொம்ப போராட வேண்டாம். ஸோ வாழ்க்கை துணையோடு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு வந்துட்டு போகலாம். ஸோ மற்றபடி பெரிய அளவு வராது, பயப்பட வேண்டாம். ஆனால் வேலை தொழில் உறுதியான முறையில் கிடைக்கும். ஸோ இதுல நான் முதல்ல சொன்ன மாதிரி கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தா பெரிய லாபம் பார்க்கலாம். ஆமாங்க. ஸோ சனிவான் இந்த மறைமுகமான வழியில் பணவரவை சொல்லக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த விதத்துல சிம்மராசிக்காரங்களுக்கு மறைமுகமான வழியில கொஞ்சம் பணவரவு கிடைக்கும், கொஞ்சம் நீங்க ரிஸ்க் எடுத்தா போதும். மேலும் ஷேர் மார்க்கெட், இந்த ட்ரேடிங்கு, இந்த லாட்ரி டிக்கெட்டு, இந்த புதையல் போன்ற விஷயங்கள் மற்றும் வெளிநாடு சம்பந்தமான தொடர்புடைய வேலை தொழில் அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட பண வரவுகள் மற்றும் இந்த கிரானைட்டு கல்குவாரி மற்றும் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்கள் போன்ற விதத்தின் மூலமாக சில ஒரு கொஞ்ச நாள்ல கிடைக்கக்கூடிய ஒரு ரிஸ்க்ல பெரிய லாபத்தை நீங்க பார்ப்பீங்க. அதுதான் சந்தேகம் இல்லை. அதே போல இந்த ரயில்வே துறை, போக்குவரத்து துறை, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான துறைகளில் உங்களுக்கு ஒரு லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. கெமிக்கல் ரசாயனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அணு உலை, அணு ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய இடங்கள், இந்த நெய்வேலி நிலக்கரி சுரங்கங்கள் சம்பந்தப்பட்ட இடங்கள், ஸோ இதுலெல்லாம் இதை பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அல்லது சுகாதாரத்துறை, ஃபாரஸ்ட் துறையில நீங்க இருக்கீங்கன்னா அதுல ஒரு லாபங்கள் கிடைக்கும். அந்த துறைகளில் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் அரசியலில் ஈடுபடுறதுக்கும் அரசியலில் எதிர்பார்க்காத ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது கொஞ்சம் ரிஸ்க் தான், ஆனால் லாபங்கள் உங்களுக்கு உண்டு. மேலும் செய்தி ஊடகங்களில் பிரபலமாகி அதன் ரீதியாக ஒரு லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இன்னொரு பக்கம் 8இல் ragu அமர்ந்திருப்பது நிச்சயமா அந்த லாபத்தை உறுதிப்படுத்துதுங்க. ஏன்னா 8ஆம் இடங்கிறது பணபரஸ்தானம். ragu அமர்ந்திருக்கின்ற பொழுது திடீர் பணவரவை, திடீர் லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா கொஞ்சம் கட்ட பஞ்சாயத்து நடக்கும். ஒரு பூர்வீக சொத்துக்காகவோ அல்லது பண தேவைக்காகவோ அல்லது உங்களுடைய ப்ரொமோஷனுக்காகவோ தொழில் ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபத்திற்காகவோ கொஞ்சம் நீங்க போராட வேண்டியது இருக்கும், கொஞ்சம் சண்டை போட வேண்டியது இருக்கும். ஆனா அதனுடைய முடிவு உங்களுக்கு சாதகமா இருக்கும், அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஏன்னா உங்களுடைய சிம்மத்திற்கு 8இல் ragu அமர்ந்திருக்கிறார். ஸோ கண்டிப்பாக அதன் ரீதியாக பண லாபங்கள் உங்களுக்கு உண்டு. மேலும் உங்களுடைய சிம்மத்திற்கு 10இல் ரிஷபராசியில குருவான் வக்ர நிலையில் இருக்கிறார். பொங்கல் வரை அவர் வக்ரத்துல இருப்பார், அதுல எந்த மாற்ற கருத்தும் இல்லை. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன?
குறிப்பிட்டு பிள்ளைகள் வழியில் திடீர் ஒரு நல்ல காரியங்கள் நடந்து முடியும். மேலும் கார் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இயக்க வேண்டும். மற்றும் விவசாய சம்பந்தமான துறைகளில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு தேவையில்லாத முதலீடு கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. மற்றும் பால்வளத்துறை, கப்பல், நேவி டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் உங்களுடைய செயல்பாடுகளில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? மற்றபடி பயப்பட வேண்டாம். மேலும் இந்த குருவான் வக்ரமடைஞ்சு என்பது தங்க நகை சம்பந்தமான கடன் உங்களுக்கு தள்ளுபடி ஆகும். அந்த கடன் சம்பந்தமான விஷயத்துல ஒரு முடிவுகள் கிடைக்கும். அந்த கடனில் இருக்கக்கூடிய நகையை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏராளமான முறையில் உண்டு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் இப்போ துலா ராசியில இருக்கிறார் ஐப்பசி மாசம். அப்படியே அவர் பேரிச்சடைஞ்சு கார்த்திகை மாதம் எங்க போறாருன்னு கேட்டீங்கன்னா விருச்சிகத்துக்கு போறாரு. விருச்சிகத்திற்கு போகும் பொழுது சனி பகவானுடைய 10ஆம் பார்வை கிடைக்குது, குரு பகவானுடைய வக்ர பார்வை தான் கிடைக்குது. ஸோ குருவுடைய பார்வை பெரிய அளவு நன்மை தராது. ஆனா சனி பார்வை சூரியனை பார்க்கிறார். ஸோ உங்களுடைய ராசிநாதனை பார்க்கிறார். ஸோ அதனால சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு 6ஆம் வீட்டு மகரத்திற்கு அதிபதியான சனி மற்றும் 7ஆம் வீட்டுக்கு உண்டான அவர் 7ல இருந்து 10ஆம் வரை பார்க்கிறார். அப்போ கண்டிப்பா இந்த ஒரு நேரத்தில், அதை கார்த்திகை மாதம் வீட்டில் ஒரு சுபகாரியமோ அல்லது வேலை தொழிலுக்காகவோ எதற்காகவோ கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். அல்லது கடனைத்தான் நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த கடன் கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்க வழிகளில் லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா ஒரு கடமை, மிகப்பெரிய ஒரு கடமையானது ஒரு முடிவு வரும். அந்த முடிவுக்கு உண்டான முற்றுப்புள்ளி உங்களுக்கு தெரியும். அதுல இருந்து மாற்று கருத்துங்கள். மேலும் இந்த ஒரு நேரத்தில் தேவையில்லாத காதல் சமாச்சாரம், தேவையில்லாத வண்டி வாகனங்கள் இயக்குவது, இதுலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது நல்லது. ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறதே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதுங்க. ஆடம்பர தேவைகளை, ஆடம்பர செலவு கொஞ்சம் குறைச்சிக்கிறது இந்த தருணத்துல ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஆனால் வேலையில் எந்த விதமான பாதிப்பு ஏற்படாது. புதிய பொறுப்பு வேணா கிடைக்கும். ஸோ அதனால மற்ற பாதிப்பு உங்களுக்கு ஏற்படாது. நீங்க பயப்படாமல் இருக்கலாம். வேலை பார்க்கிற இடத்துல கூட பண்ணக்கூடியவங்க பண்ணுகின்ற தவறுக்கு நீங்க துணை போகாதீர்கள். ஸோ அதுல கவனத்தோட நீங்க இருந்துக்கணும். அப்படியே கார்த்திகை மாதம் முடிஞ்சது, சூரியன் பேரிச்சி அடைஞ்சு மார்கழி மாதத்துல தனுசு ராசிக்கு பெறாரு. உங்களுடைய சிம்மத்திற்கு அது 5ஆம் இடம். நிச்சயம் மார்கழி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பா அரசு வழிகள்ல, தந்தை வழிகள்ல, பிள்ளைகள் வழியில, காதல் துணையின் வழியில உங்களுக்கு நீங்க படிச்ச கலைகள் மற்றும் கல்விக்காக மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு நிகழ்வு அந்த தருணத்தில் நடக்கும் நான் சொன்ன விஷயங்கள். அப்படியே மார்கழி மாதம் பேரிச்சி அடைஞ்சு அவர் மகர ராசிக்கு பெறாரு. உங்களுடைய சிம்மத்திற்கு அது 6ஆம் வீடு. கண்டிப்பா வேலையில் வெற்றி நிச்சயம். எதிரி, கடன், நோய் இந்த மூன்றும் கட்டுப்படும் தை மாதம். ஸோ கார்த்திகை மாதம் வாங்கக்கூடிய கடனை இந்த தை மாசத்துல அடைக்கக்கூடிய வழிவகை உங்களுக்கு கிரகங்கள் கொடுத்துரும். அதை கண்டுபிடிச்சிரும் உங்களுடைய ராசிநாத சூரிய பகவான். அதனால கவலைப்பட வேண்டாம். எப்படினாலும் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய குடும்ப ரீதியான கடமைகளும் பொறுப்புகளும் முடிந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிம்மதி நீங்க பெறுவது உறுதி. அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தா பெரிய லாபம் பெறுவது உறுதி. ஆனா அதுல கவனத்தோடு இருந்துங்க. சரி, இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு எல்லா வெற்றிகளையும் தேடி தரக்கூடிய ஒரே ஒரு தெய்வம்னா ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயரோட வழிபாடை ஞாயிற்றுக்கிழமை என்றோ வியாழக்கிழமை என்றோ தவறாம நீங்க பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயருக்கு வெற்றி மாலை சாற்றி வணங்குகின்ற பொழுது தேடி வரும் வெற்றி, அது எந்த விதமான சந்தேகம் இல்லை. நிச்சயம் அந்த வெற்றி உங்களுக்கு கொடுப்பார் இறைவனோட வரலாம். ஸோ அந்த பிரார்த்தனை மட்டும் பண்ணிக்க. மேலும் முடிந்த அளவு உணவு தானம் அன்னதானம் அப்படின்றத பிரதோஷ காலகட்டங்களில் சிவாலயத்துல பண்ணுங்க. மிகப்பெரிய புண்ணியம் அழுத்து அந்த புண்ணியத்தால் நன்மை உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயன்படுத்தி வருகிற பிடிச்சிருந்த லைக் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.